Viluppuram மாவட்டம் செஞ்சி காந்தி கடை வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் எழுபத்தி எட்டாம் ஆண்டு லட்ச தீப திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு செல்வ விநாயகர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் லட்ச தீப திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு பதினான்கு ஏப்ரல் பதினான்கு காலை மூலவர் செல்வ விநாயகருக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பூஜை பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் ஆலயத்தின் முன்பு சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளை குறிக்கும் வகையில் வைக்கப்பட்டிருந்த மூன்று பெரிய அகல் விளக்குகளில் நெய் திரியிட்டு பூஜை செய்து ஆலய நிர்வாகிகள் தீபமேற்று தொடர்ந்து லட்ச தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பலவித மலர்களால் உற்சவமூர்த்தி சித்தி புத்தி விநாயகர் சிறப்பு அலங்காரத்தில் வண்ணம் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் மங்கள மேள வாத்தியம் இசைக்க வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா புறப்பாடு செய்யப்பட்டது. இதில் ஐயப்ப சேவ சங்கம் சார்பில் அன்னதானமும் பெரியகரம் இளைஞர்களால் காலை முதல் தொடர் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் குழு, பெரியகரம் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.
ஆள் இல்ல ஆள் இல்ல.